بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. حتى إذا ما جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يعملون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லன் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் 20 தராவீஹ் தொழுது முடித்து விட்டோம். இரண்டாவது 10 முடியும் தருவாயில் இருக்கிறது. குர்ஆனை பொறுத்தவரை 25 ஜுசுக்கள் இன்றோடு ஓதி முடிக்கப்பட்டு விட்டன. இன்று ஓதிய ஒரு வசனம் அல்லாஹ் சொல்றான், ஹத்தா இதா மா ஜாஊஹா, அவர்கள் வரும் பொழுது, ஷஹித அலைஹிம் சமஉஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும், அவருடைய காது, கண் மற்றும் அவர்களுடைய தோள்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அப்படின்னு சொல்றான். நம்முடைய கண்ணு, நம்முடைய காது, நம்முடைய உடலில் உள்ள தோல் எல்லாம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமா மறுமையில். அதை பார்த்து மனுஷன் கேட்பானா, வகாலூ லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, உன்னை எவ்வளவு மெருகு போட்டு நான் வச்சிருந்தேன் உலகத்துல, இந்த தோலை எப்படியெல்லாம் நம்ம கவனமா பாதுகாத்தேன், உனக்கு என்னென்னலாம் தடவுன, உனக்கு எப்படியெல்லாம் கவனம் செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் கவனம் செலுத்தினே, நீ எனக்கு எதிராக சாட்சி சொல்றியா அப்படின்னு கேட்டா அந்த தோல் சொல்லுமா, அந்தக அல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷைஇன், எல்லா வஸ்துக்களையும் பேச வைத்த இறைவன் என்னையும் பேச வைத்தான். உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பேச வச்சது அவன் தானே, அதே இறைவன் தான் என்னையும் பேச வைத்தான் என்று சொல்லுமா. அப்ப நம்முடைய உறுப்புகள் எல்லாம் நமக்கு எதிராக மறுமையிலே சாட்சி சொல்லும் தவறு செய்யக்கூடிய பட்சத்துல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சிரிக்கிறார்கள்.
சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அலா தஸ் அலூனி அன் ஐயிஷையின் லஹிக்து, நான் ஏன் சிரிச்சேன்னு நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எதற்காக வேண்டி சிரித்தீர்கள்? அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கமா சொல்றாங்க, அஜிபத்து மின் முஜாதலத்தில் அப்தி ரப்பஹு யௌமல் கியாமா, மறுமை நாளையில் ஒரு அடியான் தன்னுடைய இறைவனோடு வாக்குவாதம் செய்கிறான் அல்லவா, அதை பத்தி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் அந்த அடியான் இறைவன்ட்ட சொல்லுவானா மறுமையில, அலைச வஅத்தனி அல்லா தத்லிமனி, இறைவா நீ எனக்கு வாக்குறுதி கொடுத்தியா இல்லையா, எனக்கு அநீதம் இழைக்க மாட்டேன் என்று, நான் எந்த தப்பும் செய்யல. அவன் சொல்லுவான், அடியான் என்ன செய்வான், சொல்லுவானா, நான் எந்த தப்பும் செய்யல, நீ வாக்குறுதி கொடுத்து அநியாயம் செய்ய மாட்டேன்னு, என்னுடைய பாவங்கள்லாம் மன்னிச்சு எனக்கு உடனே சொர்க்கத்துக்கு டிக்கெட்டை கொடுன்னு கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அவ லைஸ கஃபா பி ஷஹீதன் வபில் மலாயிகத்தில் கிராமில் காத்திபீன். அப்ப இறைவன் கேட்பான், நான் என்னை தவிர வேறு எந்த சாட்சியும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சரி, மலக்குமாருடைய சாட்சியும் ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்பான். அப்ப என்ன செய்வான் அந்த அடியான், இல்ல இல்ல அது செல்லாது செல்லாதுன்னு ஏதாவது சொல்லுவான். ஒரு கட்டத்துல இந்த அடியான் இறைவனோடு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பான். நான் செய்யறதுதான் கரெக்ட், நான் தப்பே செய்யல அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பானா. அல்லாஹு தாலா அவனுடைய வாய்க்கு பூட்டு போட்டு விடுவான். ஃபயக்திமு ஃபீ அலா ஃபீ, அல்லாஹ் என்ன செய்வான், அந்த வாய்க்கு பூட்டு போட்ட உடனே ஃபயத்தகல்லமு அர்கானுஹு பிமா கான யஅமல், அப்ப உறுப்புகள் எல்லாம் பேசும், கை பேசும், கால் பேசும், நம்முடைய கண் பேசும், நம்முடைய காது பேசும், நம்முடைய மூக்கு பேசும், எல்லாமே பேசும். வாயை மட்டும் அல்லாஹ் அடைச்சிருவான். எதெல்லாம் இந்த உலகத்துல பேசுறதுக்காக பயன்படுத்தணுமோ அந்த வாய் சீலிடப்பட்டு விடும். மற்ற உறுப்புகள் எல்லாம் பேசுமா. அப்ப அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா, புஅதன். அந்த அடியான் என்ன செய்வானா, இந்த உறுப்புகளை பார்த்து சொல்லுவானா, நாசமா போற உறுப்புகளா எனக்கு எதிராக சாட்சி சொல்றீங்களேன்னு சொல்லுவானா. அதை நினைத்து சிரித்தேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்முடைய உறுப்புகள் எல்லாமே சாட்சி சொல்லும். அது முஃமினா இருந்தாலும் சரி, காஃபிராக இருந்தாலும் சரி. காஃபிருக்கும் அதேதான், முனாஃபிக்குக்கும் அதேதான். அவர்களும் கேள்வி கணக்குக்கு அழைக்கப்படும் போது அவர்களும் என்ன செய்வாங்க, இதே வார்த்தையை தான் சொல்லுவாங்க. அல்லாஹு தாலா அவன் செய்த அமல்கள் எல்லாம் காட்டும் பொழுது அவன் மறுப்பான், நான் செய்யவே இல்லையே அப்படிமா. இந்த உலகத்துல நம்ம மறுக்கிறோமா இல்லையா? செய்த காரியத்தை, செய்த தவறை நம்ம என்ன செய்யறது இல்லை, நிறைய பேர் உடனே ஒத்துக்க மாட்டோம், மறுப்போம். ஆனால் ஏதாவது ஒரு கேமராவை கொண்டு வந்து காமிச்சா, நீ தானே இதை செஞ்சேன்னு காமிச்சா, நம்மளால ஒண்ணுமே பேச முடியாது, வாயை பொத்திடுவோம். ஏன்? கேமரா ரெக்கார்டு இருக்கு. இப்ப எல்லா இடத்துலயும் இன்னைக்கு சிசிடிவி கேமரா வச்சிருக்கான். ஆனால் நம்முடைய உடலுக்குள்ளேயே கேமரா இருக்கு.
இந்த உடலில் உள்ள கேமரா என்பது நம்முடைய உறுப்புகள். அந்த உறுப்புகள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா மறுமையில் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். நமக்கு எதிராக நம்முடைய உறுப்புகள் சாட்சி சொல்லும். இந்த சாட்சி சொல்லக்கூடிய விஷயங்கள் மொத்தம் 4 அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இந்த பூமி நமக்கு சாட்சி சொல்லும். அது நல்லதும் சொல்லும், கெட்டதும் சொல்லும். இந்த பூமி என்ன செய்யுமா? சாட்சி சொல்லும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம இதின் துஹத்திசு அக்பாரஹா, இந்த பூமி அந்த நாளையில் அதனுடைய செய்திகளை எல்லாம் சொல்லும் அப்படின்னு சொல்றான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, அத்ததுரூன மா அக்பாருஹா, இந்த பூமி என்னென்ன செய்தி சொல்லும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹு வரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு தான் தெரியும் அப்படின்னும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றாங்க, அக்பாருஹா, அதனுடைய செய்தி என்ன தெரியுமா? அன் தஷ்ஹத அலா குல்லி அப்தின் வ அமத்தின் பிமா அமில அலா ظஹ்ரிஹா. இந்த பூமியின் மீது ஒரு ஆண் பெண் இரண்டு பேருமே, ஒரு ஆண் அடியானும் பெண் அடியானும் ரெண்டு பேருமே இந்த பூமியில என்னென்ன அமல் செய்தார்கள் என்பதை இந்த பூமி சாட்சி சொல்லும். இந்த பூமி எத்தனை ஆண்டுகளாக இந்த உலகத்துல அல்லாஹு தஆலா பூமியை படைச்சிருக்கான் யோசிச்சு பாருங்க. பூமியை எப்போது படைத்தான்? அதெல்லாம் போனீங்கன்னா பிக் பேங் தியரி எல்லாம் போகணும். ஆக அந்த நாளையிலிருந்து ஆதி மனிதனிலிருந்து மறுமை நாள் வருகின்ற வரை வரக்கூடிய அத்தனை மனிதனுடைய செய்தியையும் இந்த பூமி என்ன செய்யும்? சாட்சி சொல்லும். அது நல்லதையும் சொல்லும், கெட்டதையும் சொல்லும். அது என்ன செய்யணும்? நல்லதையும் சொல்லும், கெட்டதையும் சொல்லும். அதனாலதான் தொழுகை கூட சொல்லுவாங்க, ஒரே இடத்துல தொழுகாதீங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி தொழுவுங்க. ஏன்னா நாம் தொழக்கூடிய இடமெல்லாம் சாட்சி சொல்லும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அய்யஜிசு அஹதுக்கும் இதா ஸல்லா அன் யதகத்தம அவ் யதஅக்கர் அவ் அன் யமீனி அவ் ஷிமாலி. உங்களில் யாராவது தொழுது முடிச்சிட்டு கொஞ்சம் முன்னாலோ பின்னாலோ வர முடியாதா? வலது பக்கமோ இடது பக்கமோ போக முடியாதா? ஏன் சொல்றாங்கன்னா, அந்த இடம் இருக்கு இல்லையா, நம்ம உட்காரக்கூடிய இடம், நம்ம தொழக்கூடிய இடமெல்லாம் இந்த பூமி சாட்சி சொல்லும். எனவே நீங்க ஃபர்த ஒரு இடத்துல தொழுங்க, சுன்னத்தை இன்னொரு இடத்துல தொழுங்க அப்படின்னு இமாம்கள் சொல்றாங்க. அப்ப இந்த பூமியினுடைய ஒவ்வொரு பகுதியும் நாம் நடக்கக்கூடிய, நம்ம வண்டியில போனாலும் சரி, அந்த பகுதி என்ன செய்யும்? நமக்கு சாட்சி சொல்லும். நல்லது செய்திருந்தால் நல்லது என்று, கெட்டது செய்திருந்தால் கெட்டது என்று. அதே போன்று நமக்கு உடலுக்குள்ளேயே ரெண்டு மலக்குகள் இருக்காங்க. அல்லாஹு தாலா கிராமன் காத்திபீன், நன்மை தீமைகளை எழுதக்கூடிய மலக்குகள் இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், வஇன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், உங்கள் மீது அவர்கள் பாதுகாவலர்கள் ஏற்படுத்தப்பட்டு பட்டிருக்கின்றனர். கிராமன் காத்திபீன், அவர் என்ன செய்வாங்க? கண்ணியமான மலக்குகள், அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எதை? யஅலமூன தஃஅலூன், நீங்க என்னென்ன செய்றீங்களோ அதெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. அப்ப இது ரெண்டாவது சாட்சி. மூணாவது சாட்சி நம்முடைய உடல் உறுப்புகள். நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஒவ்வொரு உறுப்பும் என்ன செய்யும்? சாட்சி சொல்லும். கடைசியாக எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இறைவன் சாட்சி சொல்லுவான். அல்லாஹ்வே சாட்சி போதும் இல்ல. அல்லாஹ் சொல்றான், சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாகி வ ஃபீ அன்ஃபுஸிஹிம். இந்த பூமியில எல்லா கோலங்கள்ல இருக்கக்கூடியதையும் உங்களுக்கு காட்டுவேன். வஃபீ அன்ஃபுஸிஹிம், உங்களுக்குள் என்ன இருக்கு என்பதையும் நான் காட்டுவேன் என்று சொல்கிறான். ஹத்தா யதபய்யன லஹுல் அன்னஹுல் ஹக், இதுதான் உண்மை என்று அவனுக்கு தெளிவாகிற வரைக்கும் நான் என்ன செய்வேன், இதை தெளிவுபடுத்துவேன் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். சொல்லி முடிச்சுட்டு சொல்றான், அவலம் யக்ஃபி பிரப்பிக அன்னஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். உங்களுடைய இறைவன் எல்லா வஸ்துக்களையும் எல்லா பொருட்களையும் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதற்கு சாட்சி சொல்ல போதுமானவன் என்பதை நீங்கள் போதுமான ஆக்கிக் கொள்ள மாட்டீர்களா? இறைவன் பார்க்கிறது போதாதா? அப்ப நம்முடைய செயல்கள் எல்லாமே கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத மறந்துடக்கூடாது. இறைவன் கண்காணிக்கிறான், மலக்குமார்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள், நாம் வாழக்கூடிய பூமி சாட்சி சொல்லும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய உறுப்புகள் நம்முடைய செயல்பாடுகளை மறுமையில் தவறு செய்திருந்தால் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்முடைய கைதான் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். நாம் பாதுகாத்து வைத்த கண்ணு தான், இந்த கண் என்ன செய்யும்? நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். என்ன என்ன உலகத்துல பார்த்தான் என்பதை சாட்சி சொல்லும். உலகத்தை என்னென்ன கேட்டான்றது காது சாட்சி சொல்லும். நமக்கு தெரியாது, நம்ம சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருப்போம். நம்முடைய கால் நம்ம எங்கே சென்றோம் என்று சாட்சி சொல்லும். ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, இப்படி நம்முடைய உறுப்புகள் எல்லாம் நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய அந்த நாளில் நம்முடைய உறுப்புகள் எல்லாம் நமக்கு சாதகமான சாட்சி சொல்லக்கூடிய மனிதர்களாக வல்லாஹ் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த மறுமை நாளையிலே கேள்வி கணக்கு லேசான முறையில் கேட்கப்பட்டு மீசான் தராசில் நம்முடைய நன்மைகள் மிகுதமாக இருந்து வலது கையில் நம்முடைய பட்டோலைகள் கொடுக்கப்பட்ட நன்மக்கள் கூட்டத்தில், சுவனவாசிகள் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா இந்த புனித ரமதானின் பொருட்டால் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.